இந்த வீடியோவில் tnpsc group 4 எக்ஸாமில் ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு மேக்ஸ் கொஸ்டின் தான் பார்க்க போகிறோம். ஒரு மூட்டையில் 30 மாம்பழம் வைக்கலாமா? ஒருத்தர்கிட்ட மொத்தம் 3 மூட்டை இருக்குது. ஒரு டோல்கேட்டை கிராஸ் பண்ணோம்னா மூட்டைக்கு ஒரு மாம்பழம் தரணுமா? அவர் மொத்தம் 30 டோல்கேட்டை கிராஸ் பண்ணணும். 30 டோல்கேட்டை கிராஸ் பண்ணனே மிச்சம் அவர்கிட்ட எத்தனை பழம் இருக்கும் அப்படின்னு தான் கொஸ்டினில் கேட்குறாங்க. 3 மூட்டை இருக்குது. ஒவ்வொரு மூட்டையிலையும் 30 பழம் இருக்குது. ஓகேவா? ஃபஸ்ட்டு 10 டோல்கேட்டை கிராஸ் பண்ணதுக்கப்புறம் மிச்சம் அவர்கிட்ட எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்ப்போம். ஓகேவா? ஒரு மூட்டைக்கு ஒரு பழம் டோல்கேட்டில் தரணும். அப்போ 3 மூட்டைக்கு பார்த்தீங்க அப்படின்னா 3 பழம் தரணும். ஒரு டோல்கேட்டில் 3 பழம் தரணும். அப்போ 10 டோல்கேட்டில் 30 பழம் தரணும். ஓகேவா? ஸோ 10 டோல்கேட் முடிஞ்சனே அவர் அந்த 30 பழம் தந்துட்டாரு. மிச்சம் அவர்கிட்ட 2 மூட்டை தான் இருக்குது. அடுத்து 15 டோல்கேட் எடுத்துக்குவோம். ஓகேவா? இப்போ அவர்கிட்ட 2 மூட்டை தான் இருக்குது. ஒரு டோல்கேட்டில் 2 பழம் தரணும். ஓகேவா? அவர் 15 டோல்கேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 30 பழம் தந்திருப்பார். ஓகேவா? இப்போ ரிமைனிங் அவர்கிட்ட ஒரே ஒரு மூட்டை தான் இருக்குது. அந்த மூட்டையில் 30 பழம் இருக்குது. கொஸ்டின்லேயே கொடுத்துருக்காங்க மொத்தம் 30 டோல்கேட் தான். இங்கே 10, இங்கே 15, 25 போயிடுச்சு. இந்த 5 டோல்கேட் தான் இருக்குது. ஒரு மூட்டை தான் இருக்குது. ஒரு டோல்கேட்டில் ஒரு பழம் தான் தருவார். ஸோ 5 டோல்கேட்னா 5 பழம் தந்துடுவார். 30ல் 5 போனால் ரிமைனிங் பார்த்தீங்கன்னா 25. ஸோ 30 டோல்கேட்டை தாண்டினதுக்கப்புறம் அவர்கிட்ட மிச்சம் 25 பழம் தான் இருக்கும். ஓகேவா? Thank you for வாட்சிங்.